யோவான் எழுதின புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தையை வாசிங்கள்.
முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
இந்த இடத்துல நான் வாசிக்கிற போது ஒருவனுடைய வாழ்க்கையை முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷனை காண்கிறோம். ஒருத்தனுடைய வருஷம் ஒரு பத்து வருஷம் அவனுடைய வாழ்க்கையில தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரமாய் கடந்து போனபடியால் இருந்த நன்மைகளை இழந்து மறுபடி கடந்து வந்த ஒரு சகோதரியை குறித்து நாம் பார்த்தோம். இப்போது முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே அவன் படுத்திருக்கிறான். ஏனென்று சொன்னால் இந்த சம்பவத்தை எல்லாருக்கும் தெரியும். பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தின் கரையிலே அநேக வியாதியஸ்தர்கள் வந்திருப்பார்கள். பெதஸ்தா என்கிற சபைக்குள் அநேகர் வியாதியஸ்தர் கடந்து வருவார்கள். யாஷுவா மெசியா என்ற நாமத்துக்குள் அநேக வியாதியஸ்தர்கள் கடந்து வருவார்கள். ஆனால் எவன் ஒருவன் மனம் பொருந்தி வார்த்தைக்கு செவி கொடுக்கிறானோ அவன் தேவனிடத்திலிருந்து நன்மையை சுதந்திரித்துக் கொள்வான், ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்வான். அவனுடைய வருஷங்கள் நன்மையால் முடிசூட்டப்பட்டிருக்கும். ஆனால் முப்பத்தெட்டு வருஷமாய் குளத்தன்கரையிலே தான் இவன் இருக்கிறான். தேவதூதன் அவனுக்கு சுத்தமாகிற நேரத்திலே குளத்துக்குள் இறங்குவான், அந்த குளத்தை கலக்குவான். அந்த வேளையில முந்தி எவன் ஒருவன் இறங்குறானோ, எல்லாருக்கும் இறங்குற எல்லாருக்கும் இல்லை, முந்தி எவன் அந்த தண்ணீருக்குள் இறங்கு இறங்குறானோ அவன் சுகத்தை பெற்றுக்கொள்வான். நாம் தேவனுடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறோம். இந்த இடத்துல முப்பத்தெட்டு வருஷமும் குளம் கலக்கப்பட்டது, அநேக வியாதிஸ்தர்கள் இறங்கினார்கள். ஆனால் குளத்தன்கரையிலே படுத்திருந்த இந்த முப்பத்தெட்டு வருஷமாயிருந்த வியாதியஸ்தன் குளத்துக்குள் இறங்க முடியவில்லை. ஆகையினால் அவனுக்கு அங்கு விடுதலை பிறக்கவில்லை. யாஷுவா அந்த வழியிலே கடந்து வந்து அவனை பார்த்து, நீ ஏன் இங்கு கிடக்கிறாய் என்று கேட்கிறார். அப்போது அவன் சொல்கிறான், குளம் கலக்கப்படுகிற போது என்னை கொண்டு போய் அங்கு விடுவதற்கு எவனும் இல்லை. ஆராதனை நடக்கிற போது என்னை சொஸ்தப்படுத்த ஒருத்தனும் இல்லை. என் கண்முன் அநேகர் விடுதலை அடைகிறார்கள், அநேகர் திருப்தி அடைகிறார்கள், சுகம் பெறுகிறார்கள், ரட்சிப்பை சுதந்திரமாக்குகிறார்கள், ரட்சிப்பின் வழியிலே அநேகர் போய்கொண்டிருக்கிறார்கள். நான் அடுத்தவனை கரத்தை பார்க்கிறபடியால் எனக்கு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. தேவனுடைய சமூகத்தில் கடந்து வந்தால் உனக்கு ஜெபிக்க நேரம் இல்லை, உபவாசிக்க நேரம் இல்லை, வார்த்தைக்கு செவி கொடுக்க நேரம் இல்லை, வார்த்தைக்கு கீழ்ப்படிய நேரம் இல்லை. ஆகையினால் நீ முப்பத்தெட்டு வருஷம் அல்ல, ஐம்பத்தெட்டு வருஷம் சபையிலே கிடந்தால் உனக்கு நன்மை பிறப்பதில்லை. பிரைஸ் யேசுவா, அல்லேலூயா. ஒரு ஆத்துமா அந்த ஆராதனை ஸ்தலத்துக்குள் வந்தால் அந்த ஆராதனை நடத்துகிறவர்கள், அந்த ஊழியத்தை நடத்துகிறவர்கள் அந்த ஆத்துமாவுக்கு உத்தரவாதி.
அந்த ஆத்துமாக்கள் உத்தரவாதம் பண்ணுடைய கரத்திலே அடங்கி இருந்தால் அவர்களுக்காக பண்ணுகிற உபவாசமும் ஜெபமும் அவர்களுக்கு நன்மையை கொண்டு வரும். எவனொருவன் ஊழியக்காரனுடைய கரத்திலே அடங்காதபடிக்கு, அடங்கா பிடாரியாய் வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு, மனம் பொருந்தி சத்தத்துக்கு செவி கொடுக்காதபடிக்கு மனம் போல் ஓடுகிறானோ அவன் முப்பத்தெட்டு வருஷம் தேவாலயத்தில் இருந்தாலும் சுகம் பெற முடியாது. பிரைஸ் யாஷுவா. ஒருவன் விடுதலையை பெற்றுக்கொள்ள அவனுடைய இருதயம் அவனுக்கு காரணமாயிருக்கிறது. மனம் பொருந்தி அவன் செவி கொடுக்க வேண்டும், சத்தத்துக்கு அவன் கீழ்ப்படிய வேண்டும், வார்த்தையை கை கொண்டு அவன் நடக்க வேண்டும். அப்படியானால் அவன் ஒரு வினாடி அவனுடைய சத்தம் தேவனுடைய சமூகத்தில் கேட்கப்பட்டால் அங்கிருந்து விடுதலை கடந்து வரும். பிரைஸ் யாஷுவா, அல்லேலூயா. ஆனால் இவன் சொன்ன காரணம், ஐயா தூதன் வருகிறது உண்மை, குளம் இருப்பது உண்மை, அந்த குளத்திலே தூதன் இறங்குவது உண்மை, அது கலக்கப்படுவது உண்மை, என்னை கொண்டு போய் விட ஒருவனும் இல்லை. ஆகையினால் முப்பத்தெட்டு வருஷமாய் என்னால் சுகம் பெற முடியவில்லை. நாம் சொல்வது, பாஸ்டர் உபவாசிங்கள், பாஸ்டர் ஜெபியுங்கள், பாஸ்டர் என் பிள்ளைக்கு திருமணம் நடக்க வேண்டும், நீங்கள் ஜெபியுங்கள், நீங்கள் ஜெபியுங்கள் என்று தன்னுடைய பாரத்தை எவன் ஒருவன் அடுத்தவன் மேல் சுமத்துகிறானோ அவனுக்கு விடுதலை பெற முடியாது. என் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அந்த வார்த்தையின் நடந்து அந்த வார்த்தையிலே நிலைத்திருக்கிறானோ அவன் சுகத்தை பெற்றுக்கொள்வான். ஆனால் யாஷுவா சொல்கிறார், எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடை. பிரைஸ் யாஷுவா. உன்னை ஒருவனும் சொஸ்தமாக்கவில்லை, உன்னை ஒருவனும் கொண்டு விடவில்லை. ஆனால் நீ என்னை விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். நீ இப்போது உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ நட, என்னாலும் நீ நடக்காவிட்டால் விடுதலையை தர முடியாது. பிரைஸ் யாஷுவா. அந்த வார்த்தையுடைய அர்த்தம் அப்படிதான். உன் நீ யாஷுவா அவனை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். யாஷுவா வந்து தூக்கி விட்டால் தான் நான் நடப்பேன். யாஷுவா தூக்கி விட போறதில்லை. ஆசாரியர்களுக்கும் மோசேக்கும் நீ என்ன செய்ய, உன்னை கொண்டு காண்பி என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கு வார்த்தை வெளிப்படும், வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையில் நடந்தால், அந்த வார்த்தையில நீ எழுந்து நிமிர்ந்து நின்றால் உனக்கு விடுதலை பிறக்கும் என்று சொன்னார். பிரைஸ் யாஷுவா. அந்த இடத்துல யாஷுவா படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்க சொல்கிறார். இவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்கிறான். முப்பத்தெட்டு வருஷ வியாதி அவனை விட்டு விலகுகிறது. பிரைஸ் யாஷுவா. நாம் இந்த நாளிலே மனம் பொருந்தி செவி கொடுத்து யாஷுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோமானால் இந்த வருஷத்தை போலல்ல, வருகிற வருஷம் நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வருஷமாயிருக்கும். பிரைஸ் யாஷுவா. நீ யாரா இருந்தாலும் தேவன் முகத்தை பார்ப்பதில்லை. நீ மனம் திரும்புகிற போது, நீ செவி கொடுக்கிற போது, வார்த்தையின் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற போது, தேவனுடைய நன்மைக்காக நீ காத்திருக்கிற போது நீ ஜெபிக்க வேண்டும். வேற யாரும் உன்னுடைய காரியத்துக்கு ஜெபித்தால் அல்ல, அவரவருடைய கடமையை அவரவர்கள் செய்தால் போதும். தேவனுடைய சமூகத்தில் உன் சத்தம் கடந்து போனால் அங்கிருந்து வல்லமை உனக்கு வெளிப்பட்டு கடந்து வரும்.
Praise Yeshua, அல்லேலூயா. ஏனென்றால் ஐந்து ஆத்துமாக்களை என்னுடைய கரத்தில் கொடுத்தால் அந்த ஆத்துமாக்களுடைய நிலைநிற்புக்காக உபவாசிக்கவும் ஜெபிக்கவும் நாங்கள் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதோடு கூட நீங்கள் கடந்து வந்து அந்த நேரத்தில் நீங்கள் எங்களோடு கூட சேர்ந்து ஜெபித்தால் உங்களுக்கு நன்மை வெளிப்படும். தூதன் கலக்குகிற போது எவன் இறங்குகிறானோ அவனுக்கு விடுதலை, எவன் ஒருவன் எழும்பி நிற்கிறானோ அவனுக்கு விடுதலை. அது இல்லாதபடிக்கு எவனாக என்னை சுமக்கட்டும் என்று இருந்தால் அவர்களுக்கு விடுதலை இல்லை. ஆனால் தானே தேவனுடைய சமூகத்தில் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் நன்மையை புசிக்கத்தக்கதாய் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். Praise Yeshua, அல்லேலூயா.